வணக்கம், big topic with Karthick MaayaKumar. குலதெய்வ வழிபாடு இதை பற்றின புரிதல் பல பேருக்கு இப்போ வரைக்கும் இல்லாமல் இருக்குது. அதுவும் தமிழகத்தில் இருக்க பல பேருக்குமே இல்லாமல் இருக்கிறதா ஆச்சரியமாக இருக்குது. இந்த குலதெய்வ வழிபாடுனா என்ன, அதை பற்றி பேச போகிறோம். குலதெய்வங்களை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது, இதை பற்றியே பேச போகிறோம். இதுக்கெல்லாம் மேலே பாடிகாட் முனீஸ்வரர் அப்படின்னு சென்னைக்கே அடையாளமாக ஒரு குலதெய்வ சாமி இருக்குல்ல, அதை பற்றியே பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். எனக்கு சபரிமலை ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும். இந்த நார்த் சைடில் இருக்க சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சவுத்தில் இருக்க முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும். விநாயகர் அவரை பிடிக்காமல் இருக்க முடியுமா? அம்மன் இவங்களை பிடிக்காம இருக்க முடியுமா? அது இதுன்னு பல பேர் சொல்லுவாங்க. இதெல்லாம் இஷ்ட தெய்வங்கள் அப்படின்ற பட்டியலுக்குள்ளே வந்துடும். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் குலதெய்வம் அப்படின்ற கடவுள் கண்டிப்பாக இருக்கும். இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னே முதல்ல புரியல. ஏன்னா பல பேரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கோயில்களுக்கு போகிறத பார்த்துருப்போம். ஆனால் குலதெய்வ கோயில்களுக்கு போகிறாங்களா அப்படின்னு பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் பல பேர்கள் மிஸ் ஆகும். அந்த அளவுக்கு தான் குலதெய்வம் சார்ந்த விழிப்புணர்வு நிறைய பேருக்கு இல்லாமே இருக்குது. பக்தியோட அடிப்படையே இந்த குலதெய்வம் தான். தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம் அப்படின்றதான் குலதெய்வம் அப்படின்ற வார்த்தையோட முழுமையான டெஃபினிஷனு. குலத்தை காக்கிற தெய்வங்க குலதெய்வம் அப்படின்றது. உங்களுக்கு அடுத்தபடியாக சந்ததி ஒன்று வரணும் அப்படின்னா, உங்கள் குலம் தழைக்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடுன்றது இன்றியமையாத ஒன்று. குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கட்டும், குழந்தை ஆரோக்கியத்துக்காக இருக்கட்டும், உங்களோட தொழில் முன்னேற்றமாக இருக்கட்டும், இதை சார்ந்த எவ்வளோ விஷயங்களாக இருக்கட்டும், தனிநபர் சார்ந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த தனிநபருக்கான ஒரு குலதெய்வம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் முன்னாடி வந்து நிற்கும். அதுக்கப்புறம் தான் மற்ற இஷ்ட தெய்வங்கள் எல்லாமே வந்து நிற்குமா. அந்தளவு முக்கியத்துவம் ஒவ்வொரு குலதெய்வத்துக்குமே இருக்குது. இந்த சினிமா படங்கள்லாம் பார்த்துருப்பீங்களே, இந்த குலதெய்வ வழிபாட்டப்போ கடா வெட்டி சோறு போடுறது, நிறைய திருவிழா மாதிரி நடத்துறது, இது மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக இது தமிழர் மரபுலே இருந்த ஒன்றுங்க. இப்போ தான் வழக்கொழிஞ்சு போன மாதிரி தெரியுது காலங்கள் மாற மாற. இந்த உறவுக்காரங்களுக்கு இடையில பிரச்சனைகள் நிறைய வரும் அந்த காலகட்டங்கள்லாம். இந்த பங்காளி சண்டை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சண்டைகள் எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிற ஒரு களமாக கூட இது போல குலதெய்வ வழிபாட்டு களம் இருந்திருக்கு. இதுக்கு மப்சல் சைடில் ஆகச்சிறந்த உதாரணம் சிவன், விஷ்ணு, பிள்ளையார், முருகர் இவங்களெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வழிபாட்டு தெய்வங்கள் அப்படின்னு இவங்களை பார்க்கலாம். ஆனால் இவங்க எல்லாரையுமே குலதெய்வம் அப்படின்ற பட்டியலுக்குள்ள கொண்டு வர முடியாது. எதுக்காக சொல்றேன்னா, ஸ்ரீராமர் மாதிரி இந்த மண்ணில் மனுஷனா அவதரிச்சு அதுக்கப்புறம் போற்றுதலுக்குரியவங்களா மாறி இருப்பாங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாரையும் தான் குல தெய்வங்கள் அப்படின்ற பட்டியலுக்குள்ள கொண்டு வர முடியும். இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்றதா இருந்தா, நமக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போயிருப்பாங்களே முன்னோர்கள், இவங்க எல்லாரையும் நினைவுபடுத்தி ஒரு இடத்துல வச்சீங்கன்னா அதோட காட்சி பிம்பம் எப்படி இருக்குமோ அதுதான் குலதெய்வ வழிபாடுன்றது. அந்த முன்னோர்கள் வழிபாடு அப்படின்ற டேர்ம் தான் காலப்போக்கில் மருவி குலதெய்வ வழிபாடு அப்படின்னு மாறி நின்றுடுச்சுங்க. சரிப்பா, இவ்வளோ குலதெய்வத்தை பத்தி சொல்ற, நான் தினமும் போகணுமா அந்த கோயிலுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கே தான் இதில் உங்களுக்கு ஒரு விதிவிலக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்கள் வாரத்தில் ஒரு வாட்டியோ மாதத்தில் ஒரு வாட்டியோ தினந்தோறுமோ போக வேண்டிய அவசியமே இல்லை. வருஷத்துக்கு ஒரு முறை போனால் போதும் உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு, அது போதும். இந்த சாமி அதை மட்டும்தான் கேட்கும், உங்ககிட்ட வேற எதுவுமே எதிர்பார்க்காது. அதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்ச அபிஷேகங்களோ இல்லை படையலோ போட்டுட்டு நீங்கள் முடிச்சுட்டு வந்துட்டே இருக்கலாம். இல்லை சிறப்பம்சம் என்ன தெரியுமா? நீங்கள் ஆயிரம் இஷ்ட தெய்வ கோயில்களுக்கு போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு கிடைக்காத நிறைய நல்ல விஷயங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வருஷத்தில் ஒரு முறை போயிட்டு வந்தாலே கிடைச்சிரும். சரி, குலதெய்வத்தை பற்றி இவ்வளோ சொல்லிட்டீங்க, கண்டிப்பாக நாங்கள் போகிறோம். ஆனால் எங்களோட குலதெய்வம் எதுனே தெரியலையே, அப்புறம் எப்படி நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னு நியாயமான கேள்வியை கேட்டிங்கன்னா இதுக்கு ஒரு ஐந்து முறைகள் இருக்குங்க. உங்களோட குலதெய்வம் எது அப்படின்றத கண்டுபிடிப்பதற்கான ஐந்து முறைகள். அதை நான் ஃபுல்லாக டீட்டெயில் பண்ணுறேன். இதில் எந்த முறை உங்களுக்கு கைகூடுதோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மொதல் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பரம்பரை பெயர்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் எடுத்து கிராஸ் செக் பண்ணி பாருங்கள். அந்த பெயர்களில் ஏதோ ஒரு பெயர் கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தோட பெயராக இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் பேர் ரமேஷ் அப்படின்னா உங்களோட அப்பா பேர் முனீஸ்வரன் அப்படின்னு இருக்கலாம். உங்களோட அம்மா பேர் முனியம்மாள்னு இருக்கலாம். இல்லைன்னா இவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த சந்ததி அவங்களோட பேரும் அந்த குலதெய்வ பேரோடு தொடர்பு பட்டு போயிருக்கலாம். ஸோ இப்போ உங்களோட குலதெய்வம் யாரு? கரெக்ட், முனீஸ்வரன். அதில் எந்த முனீஸ்வரர் கேட்டகரைஸ் பண்ணுறாங்க அதை நீங்கள் தேடி பார்த்துங்க, முடிஞ்சு போயிடுச்சு. இது மாதிரி உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களோட பெயர்களில் கூட குலதெய்வ பெயர்கள் இருக்கலாம். நீங்கள் உங்களோட பரம்பரையை ஆராய்ஞ்சு பார்த்தீங்கனாலே அந்த ஒரு டேர்மை கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது நம்பிக்கை, இந்த குலதெய்வத்தை தேடி போகிறதுல சார்ந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த அளவு மனமுருகி வீட்டில் வேண்டிக்கிட்டே இருக்கீங்களோ, குலதெய்வத்தை பார்க்கணும் பார்க்கணும்னு வேண்டிக்கிட்டே இருக்கீங்களோ, அந்த வேண்டுதல் பலனா நீங்கள் கடவுளை தேடிட்டு போகிற அந்த பலனா அந்த கடவுள் யாருன்ற விஷயம் உங்களுக்கே தெரியுமாங்க. ஒரு இடத்துல உங்களுக்கே அந்த குலதெய்வம் உணர்த்துமா. மூணாவது விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த குத்து விளக்கு இருக்குல்ல, இதை ஏற்றி வச்சுட்டு அதோட ஜோதியை நீங்கள் எந்த அளவு உற்று நோக்கி பார்க்க முடியுமோ பார்த்துக்கிட்டே இருக்கணுமா. அது ஒரு கட்டத்தில் உங்களோட மனக்கண்ணில் உங்களோட குலதெய்வம் எது அப்படின்ற காட்சி பிம்பம் தெரிய வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இது எல்லாமே ஆக்சுவலாக நம்பிக்கை மட்டும் தான். நான்காவது முறை பார்த்தீங்கன்னா, ஜாதகம் இருக்குல்ல, இதை அடிப்படையாக வச்சு கூட உங்களோட குலதெய்வம் எதுன்னு கண்டுபிடிச்சிட முடியுமா. இந்த ஜாதக கட்டத்தில் ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம், இந்த பூர்வ புண்ணிய ஸ்தலம்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் சேர்த்து வர்றது, இதை பேஸாக வச்சு கணிச்சு சொல்ல முடியுமா. ஐந்தாவது முறை, இது அல்டிமேட் ப்ரொசீஜர்னு சொல்லலாம். இந்த தலைவாசல் பூஜை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் நம்ம வீட்டோட வாசல் படி இருக்குல்ல, அங்கே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஒரு சுவாமி சிலை மாதிரி மொழுவாங்க. அப்படியே ஃபுல்லாக இந்த வாசல் முழுக்க அதை மொழி வச்சிருப்பாங்க. இது போல பூஜையை, இந்த தலைவாசல் பூஜையை தொடர்ந்து பண்ணிட்டே இருங்க, இடை நிற்காமன்னு சொல்றாங்க. இது இடை நின்றுடுச்சு அப்படின்னா திரும்ப முதல்ல இருந்து வாங்க. இது இடை நிற்காம கொண்டு போற அளவு நீங்க போயிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்துல அந்த குறிப்பிட்ட குலதெய்வமே உங்களுக்கு உணர்த்துமா, நான் தான் உங்களோட குலதெய்வம்னு சொல்லிட்டு. இந்த ஐந்து விஷயங்கள்ல ஏதோ ஒன்றுத்த ஃபாலோ பண்ணாலே உங்களோட குலதெய்வம் எதுன்றதை நீங்க கண்டுபிடிச்சிட முடியும். இது எல்லாம் கூட வேணாம், எனக்கு என்ன ஈஸியான மெத்தடை சொல்லுன்னு சொன்னீங்கன்னா, வீட்டில் பல பேரும் குலதெய்வத்தை பத்தி உங்களோட தாத்தா பாட்டிகிட்ட பேசியிருக்க மாட்டீங்க. நீங்க பேச்சு கொடுத்து பாருங்க, அவங்களே சொல்லிடுவாங்க. ஓகே, இந்த குலதெய்வம் அப்படின்னா என்ன, என்னோட குலதெய்வம் எது அப்படின்றத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, இது எல்லாம் ஃபுல்லா நீங்க இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தபடியா ஒரு முக்கியமான குலதெய்வ வழிபாடு சார்ந்து உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். அதுவும் சென்னையில வசிக்கிற இந்த உழைக்கும் மக்களா இருப்பாங்களே, அவங்களோட பிரதான குலதெய்வமா இருக்கிறது இந்த சுவாமி தான், முனீஸ்வரர். கேள்விப்பட்டிருப்பீங்க.
இவரை பத்தி நான் சொல்றேங்க, இது மாதிரி தான் ஒவ்வொரு குலதெய்வத்துக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்கும். உங்களோட ஒட்டுமொத்த முன்னோர்களின் வடிவம்னு சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கான ஆழம் என்னன்றது உங்களோட குலதெய்வத்தை பத்தி நீங்க தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சுன்னா நீங்களே உணர்ந்துடலாம். அதுல ஒரு பகுதியாக தான் இப்போ நம்ம முனீஸ்வரனை பத்தி ஃபுல்லா பார்க்கலாம். அதுலயே ஸ்பெசிஃபிக்கா இந்த பாடிகார்ட் முனீஸ்வரர் இருப்பார் பார்த்தீங்களா, அவரை பத்தி. முனீஸ்வரன், இந்த ஈஸ்வரன் பட்டம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது சர்வேஸ்வரன் இருக்கார்ல, பரமேஸ்வரன், சிவன், இவர்கிட்ட இருந்து அவ்வளோ எளிதா வாங்க முடியாத ஒரு வரமா பார்க்கப்பட்டு இருக்கிறதா இந்த ஈஸ்வரன் அப்படின்ற பட்டம். ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே ஒரு காவல் தெய்வமா பார்த்தீங்கன்னாலும் முனீஸ்வரர் மட்டும்தான். முனி, முனியாண்டி, முனியன், முனியப்பர் அது இதுன்னு ஒவ்வொரு நிலப்பரப்பு அடிப்படையில இவருக்குன்னு தனிப்பட்ட பெயர்கள் வச்சு இப்போ வரைக்கும் அழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம தமிழகத்துல வட மாவட்டங்களா இருக்குல்ல, அங்க ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு குலதெய்வமா இருந்தவர் தான் முனீஸ்வரர். இவர் என்ன பண்றாங்க, இந்த வட ஆற்காட்டில் இருந்து அப்ப பல மக்கள் இங்க சென்னைக்கு வந்திருக்காங்க. அப்போதைய சென்னை, ஓகேவா, இதை இமேஜின் பண்ணிக்கங்க. இங்க வந்திருக்காங்க. வந்தவங்க அவங்களோட குலதெய்வ வழிபாட்டை இங்கேயும் தொடரணும்னு சொல்லிட்டு இந்த முனீஸ்வரன் சிலையை இங்க கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வரப்பட்ட அந்த சிலையை நம்ம சென்னையில அந்த டைம்ல கோட்டை இருந்துச்சு பாத்தீங்களா, பெரிய பெரிய தலைகளோட மிக பிரதான கோட்டையா இருந்த கோட்டை, அந்த பக்கத்துல வச்சுதான் இந்த சிலையை வழிபட்டிருக்காங்க, பிரதிஷ்டையும் பண்ணியிருக்காங்க. இது நடந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுகள்னு இப்போ இருக்க சொல்லப்படுது. இதன் காரணமாக தான் இந்த சாமிக்கு கோட்டை சாமி அப்படின்ற பெயரா வந்துச்சு. இதுக்கு பிற்பாடு அங்கிருந்து அந்த சிலை இடமாற்றம் பண்ணப்பட்டிருக்கு. இது நடந்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம், அதாவது இப்பத்துல இருந்து நூத்தி மூணு வருஷம் முன்னாடி போய் பாருங்களேன். அந்த டைம்ல தான் சிலை பழைய இடத்துல இருந்து மாற்றி கொண்டு வரப்பட்டு இந்த பல்லவன் பணிமனை, இந்த பேருந்து நிலையம் சார்ந்த பணிமனை இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு முன்பக்கமும் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் இருக்குல்ல, அதுக்கு எதிரிலேன்னு சொல்லிட்டு இந்த சிலையை அங்க நிறுவி பிரதிஷ்டை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீங்க இப்ப அந்த பகுதிக்கு போனா கூட பார்க்க முடியும். இந்த ரோட்டு மேலேயே ஒரு கோயில் இருக்கும் பார்த்தீங்களா, வேற எந்த கோயிலும் கிடையாது, முனீஸ்வரர் கோயில் தான். ஆனா அந்த கோயிலோட நேம் போர்டு பார்த்தீங்கன்னா வெறும் முனீஸ்வரன் இருக்காது, பாடிகார்ட் முனீஸ்வரன் இருக்கும். இது ஆக்சுவலா நிறைய தமிழ் படங்கள்ல கூட இந்த பேரை நீங்க கேள்விப்பட்டிருக்க முடியும். நிறைய வாகனங்களோட முகப்புல கூட இந்த பேரை உங்களால பார்க்க முடியும், பாடிகார்ட் முனீஸ்வரன் சொல்லிட்டு. மப்சல் சைட்ல முனீஸ்வரர் யார் யாரெல்லாம் குலதெய்வமா கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க சென்னைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா இங்க அவங்களோட குலதெய்வமா திகழ்றது இந்த பாடிகார்ட் முனீஸ்வரர் தான். எல்லாம் சரிப்பா, முனீஸ்வரனை முனீஸ்வரனே சொல்லி அழைச்சிருக்கலாமே சென்னையில, எதுக்காக பாடிகார்ட் அப்படின்ற பேர் உள்ள வருது? இந்த பாடி கார்ட்ஸ் மட்டும் கும்பிட்ற சாமியா அவரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கிடையாதுங்க. இதுக்கு ஒரு கதை இருக்கு, அதையும் சொல்றேன். இந்த அந்த காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா இந்த பல்லவன் இல்லத்தோட பேருந்துகள் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் பாடி கட்டுவாங்க. இந்த ஆக்சுவலா பேருந்து சம்மந்தமா வாகனம் சம்மந்தமா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் பாடி கட்டுறதுனா என்னன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி ரயில்களுக்கும் இந்த மேற்கூரை வேய்வாங்க பார்த்தீங்களா, இது சம்மந்தமான பாடி கட்டுற வேலையே நடக்கும். இது ரெண்டுமே நடந்துட்டு இருந்த இடத்துல இந்த சிலையை வச்சு பிரதிஷ்டை பண்ணதுனாலேயே இந்த முனீஸ்வரருக்கு பாடிகார்ட் முனீஸ்வரர் அப்படின்னு பேர் வந்துச்சு. இந்த பாடிகார்ட் முனீஸ்வரன்ற பேர் வரதுக்கு காரணம் சொன்ன பார்த்தீங்களா, இதை நீங்கள் கேரண்டியாக புரிஞ்சிக்கணும் அப்படின்னா, இதுதான்ப்பா சரி அப்படின்னு நீங்கள் தெளிவு அடைஞ்சிடணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த கோயிலுக்கு கிளம்பி போங்க. அங்கே பக்தர்கள் எண்ணிக்கையை விட வாகனங்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அதுவும் புதுசு புதுசாக வாங்கியிருப்பாங்களே, கார்களாக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், சைக்கிளாக கூட இருக்கட்டுமே, இது எல்லாமே அந்த கோயில் வாசலில் ஃபுல்லாக நிற்க வச்சிருப்பாங்க. எலுமிச்சம்பழம் ஏற்றுறதுக்கு எல்லாம் தயாராக இருக்கும். பாடிகாட் முனீஸ்வரர் இந்த மூலவருக்கு பூஜை செஞ்சு முடிச்ச பிற்பாடு இந்த அர்ச்சனை தட்டில் பார்த்தீங்கன்னா உங்களோட குறிப்பிட்ட வண்டியோட சாவியை வச்சு கொடுப்பாங்க. என்ன நம்பிக்கைனா, இவரோட சன்னதிக்கு வந்து நாம நம்மளோட வாகனம் சார்ந்து ஏதாவது வழிபட்டுட்டோம் அப்படின்னா நாம விபத்துல சிக்க மாட்டோம், நம்ம வாகனமும் விபத்துல சிக்காது அப்படின்ற பெரிய நம்பிக்கை இருக்குங்க. இதனாலேயே சென்னையில மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் யாராவது புதுசாக வண்டி எடுத்தாலும் கூட அவங்களோட மொதல் தேர்வாக இருக்கிறது சென்னையில் இருக்க இந்த பாடிகாட் முனீஸ்வரர் கோயில் தான். அந்த அளவுக்கு வாகனங்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் பாதுகாப்பு அளிக்கிற கடவுளா பாடிகாட் முனீஸ்வரர் இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டு இருக்காரு. வாகனங்களுக்கே அந்த அளவு பாதுகாப்பு அளிக்கிறாருன்னா இவர் குலதெய்வமா இருந்தாருன்னா உங்களுக்கு எந்த அளவு பாதுகாப்பு இருக்க யோசிச்சு பாருங்க. இந்த சென்னை டைம்ல பார்த்துட்டோம். இதுவே இந்த தென் மாவட்ட மக்கள்லாம் இருப்பாங்களே, அவங்களோட குலதெய்வமா பார்க்க போற முனீஸ்வரர் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த பாண்டி முனின்னு சொல்லுவாங்களே, அந்த முனீஸ்வரர் தான் பார்ப்பாங்க. இதே போல இந்த தெற்கு மாவட்ட மக்கள்லாம் இருப்பாங்க தமிழகத்துல, இவங்களை பெரும்பாலான குலதெய்வம் பார்த்தீங்கன்னா பால் முனின்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக நான்வெஜ் சாப்பிடாத முனீஸ்வரன் வகைப்படுத்துவாங்க, இவரை குலதெய்வமா பார்ப்பாங்க. ஆர்டிஓ ஆஃபீஸ் போறதுக்கு முன்னாடி ஒரு கோயிலுக்கு ஒரு வாகனம் ஓட்டி தன்னோட வாகனத்தோடு போவாரு அப்படின்னு யாருன்னா சொன்னா நீங்க அவங்கள என்ன நினைப்பீங்க? ஆனா சென்னையில இப்போ இருக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஒரு பக்கம் பால்முனியா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் இந்த பாண்டி முனீஸ்வரராக இருக்கட்டும், இவங்களுக்கு இணையான சர்வ வல்லமை பொருந்திய குலதெய்வமா இந்த பாடிகாட் முனீஸ்வரர் பார்க்கப்பட்டு இருக்கார்ல, இதுக்கு ஆகச்சிறந்த உதாரணமா இந்த விஷயத்த சொல்லலாங்க. ஏன்னா புது வண்டி எடுத்து ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போறதுக்கு முன்னாடியே இங்க போயிட்டு பூஜையை போட்டு தான் போறாங்க. பாத்துங்க எந்த அளவு சக்தி வாய்ந்த குலதெய்வங்கள் நம்ம சென்னையிலே இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பாடிகாட் முனீஸ்வரர் சார்ந்த முக்கியத்துவங்கள் ஒன்று ஒன்று இருக்குன்னு அதை பத்தியே பட்டியலிடுறேன். கொஞ்சம் உங்களுக்கு தனியாக தெரிகிற மாதிரியே இருக்கும், மற்ற வழிபாட்டை விட கொஞ்சம் தனியாக இருக்க மாதிரி சொல்லிட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த குலதெய்வ கோயிலில் தான் குழந்தைங்களுக்கு காது குத்துறன்னு சொல்லி பல பேர் வேண்டிப்பாங்க. அது ஆக்சுவலாக பேரண்ட்ஸோட நலத்துக்கு மட்டும் கிடையாது, குழந்தையோட எதிர்காலம் நல்லா இருக்கணும், குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் குலதெய்வம் கோயிலை மொட்டை அடித்து காது குத்துற ஒரு நிகழ்வை பல பேரும் நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். இதில் பிரதான தேர்வாக இருக்கிறதும் இந்த பாடிகாட் முனீஸ்வரர் கோயில் தான். ஒவ்வொரு கோயிலில் இருக்க சுவாமிக்காகவும் ஒவ்வொரு நேர்த்திக்கடன் சார்ந்து ஒவ்வொரு விஷயங்கள் படைக்கப்படும். இதே மாதிரி பாடிகாட் முனீஸ்வரருக்கு நேர்த்திக்கடன் சாத்துறது பார்த்தீங்கன்னா இந்த மப்சல் சைடில் இருக்க மாதிரி தாங்க. இந்த குதிரை வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்களா? பெரிய ஐயனார் சிலை மாதிரி இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா குதிரை ஸ்டாச்சு நிறைய இருக்கும். அதில் சின்ன சின்னதாக இருக்கும், பெரிய ஸ்டாச்சுவாக இருக்கும். அவங்களோட வழிபாட்டு வீரியத்துக்கு ஏற்ற மாதிரி பெரிய குதிரையை வாங்கி வைக்கிறதும் சின்ன குதிரையை வாங்கி வைக்கிறதும் அமையும். அவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி இருக்குல்ல, அதை சார்ந்து. இதே மாதிரி இந்த பாடிகாட் முனீஸ்வரர் கோயிலையும் குதிரையை வைக்கிற பழக்கம் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கு. இது கூடவே பொங்கலை உள்ள படைப்பாங்க. சுருட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது இந்த கடவுளோட ஃபேவரட்டாக பார்க்கப்படும், அதையும் படைப்பாங்க. இதுக்கெல்லாம் மேலே மதுபானத்தையும் உள்ள உங்களால் பார்க்க முடியும். என்னடா ஒரு கடவுளுக்கு இதெல்லாம் படைப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஷோவோட ஆரம்பத்தில் சொன்னல அந்த விஷயத்தை இப்போ கனெக்ட் பண்ணி பாருங்க. உங்களோட முன்னோர்களை வழிபடுறீங்க அப்படின்றதுக்கு அறிஞர் பொருள் தான் குலதெய்வத்தை வழிபடுறது, இந்த பாடிகாட் முனீஸ்வரரை. புரிஞ்சிருச்சா? முன்னோர்களுக்கு என்னென்ன பழக்கங்கள் இருந்திருக்கும், அதுவும் காவல் தெய்வம்னு இவரை வேற சொல்லிட்டேன். ஸோ இது எல்லாமே அங்கே வர்றது இயல்பு தான். இது மட்டும் இல்லைங்க, வெற்றிலை பாக்கு, எலுமிச்சை, இது மாதிரி மற்ற பூஜை பொருட்களையும் உள்ள நேர்த்திக்கடன் சார்ந்து வைக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அவ்வளோ எதுக்கு இப்போது இந்த பாடிகாட் முனீஸ்வரரை ஒரு குலம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த குலத்தோட தெய்வமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த குறிப்பிட்ட குடும்பம் சார்ந்த ஒருத்தருக்கு திருமணம் நடக்க போகுதுன்னா அந்த திருமண அழைப்பிதழ் இருக்குல்ல, அதோட மொதல் அழைப்பிதழ் அதை இந்த கடவுளோட காலடியில் வச்சு எடுத்த பிற்பாடு தான் எல்லாருக்குமே கொடுக்கவே போவாங்க. அந்த அளவு மிக சக்தி வாய்ந்த குலதெய்வமா பாடிகாட் முனீஸ்வரரை பல பேர் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்களே, பல பேருக்கு இந்த பாடிகாட் முனீஸ்வரர் அப்படின்ற பெயருக்கான அர்த்தம் தெரியாம இருந்திருக்கும். எதுக்காக இந்த வழிபாடு அதுவும் தெரியாம இருந்திருக்கும். எப்படி வழிபாடு, எங்க இருந்து சிலை பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்க சென்னையில், இதுவும் தெரியாம இருந்திருக்கும். இப்போ பல பேரும் தெளிவடைஞ்சிருப்பீங்க. ஓகே, அடுத்தபடியா இந்த முனியிலேயே பல முனிகள் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் படிச்சு பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது முனியை கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அதில் ஐந்து பஞ்சமுனி, இதை தாண்டி ஒரு நாலு முனிகள் இருக்கு. அதுவும் தமிழ் படங்கள்லாம் பார்த்துருப்பீங்களே, டைட்டிலே வச்சிருப்பாங்க முனி சொல்லிட்டு லாரன்ஸ் நடிச்ச பார்த்துக்கலாம். எல்லாமே குறிக்கிறது இந்த முனீஸ்வர பகவானை தான். பச்சை அம்மனுக்கு துணையா இருந்ததா கருதப்படுற அந்த பஞ்ச முனிகள் யார் யாரு, அந்த அஞ்சு முனிகள் யார் யாரு, இதை பத்தி ஃபுல்லா பார்த்துருங்க. அது கூடவே கூடுதலா இருக்க நான்கு முனிகள் யார் யாரு, அந்த பெயர் பட்டியலையும் பார்த்துருங்க. வாழ்முனி, செம்முனி, கருமுனி, முத்துமுனி, வேதமுனி. இதுல கூடுதலா எடுத்துக்கிட்டீங்கன்னா பூமுனி, ஜடாமுனி, பாலக்காட்டு முனி, லாடமுனி. மக்களே, இவ்வளோ தூரம் அந்த கண்டென்ட்டை நான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டதுக்கு காரணமே குலதெய்வ வழிபாட்டை யார் யாரெல்லாம் நிறுத்திட்டீங்களோ நீங்கள் தயவு செஞ்சு தொடருங்க. இஷ்ட தெய்வத்தோட அருளை நீங்கள் பெறதை விட குலதெய்வத்தோட அருளை பெறது அவ்வளோ ஈஸி. அதுவும் இஷ்ட தெய்வம் உங்களை நெருங்கி வர்ற வேகத்தை காட்டிலும் குலதெய்வம் உங்கள் கூடவே ரொம்ப க்ளோஸாக நெருங்கி வருவாங்க. லைஃப்லாங் கூட ட்ராவலும் பண்ணுமா. இது எல்லாமே நம்பிக்கை. ஆன்மீகம் அப்படின்னா நம்பிக்கை தான். உங்களுக்கு நான் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ குலதெய்வ வழிபாட்டை எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் தொடங்குறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. வழிபாட்டு முறையும் ரொம்ப எளிமையாக இருக்கும். வழிபாட்டு நேரமும் ரொம்ப ரொம்ப குறைவு தான். வருஷத்துக்கு ஒரு தடவை இது பண்ண முடியாதா உங்களால்? அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. ராவணனோட வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான சீரீஸை நம்மளோட மாயம் மிஸ்ட்ரி சேனலில் போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்கேன். அதை மறக்காமல் கிளிக் பண்ணி அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ராவணனோட தரிசனத்தை நீங்களும் பெற்றுடுங்க.